வணக்கம் மக்களே, Padikkattu YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நீங்கள் 10ஆம் வகுப்பு படித்தவரா? அப்படியென்றால் இந்த வேலைவாய்ப்பு செய்தி உங்களுக்காகத்தான். அதற்கு முன்பாக இதுபோலான வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் முக்கியமான தகவல்களை எளிமையாக அறிந்து கொள்ள நமது Padikkattu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதேனும் நிறை குறைகள் இருந்தால் வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது இது போலான நல்ல தகவல்களை உங்களிடம் எளிமையாகவும் நேர்த்தியாகவும் கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். வாங்க, இந்த வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்க்கலாம். மத்திய அரசாங்கத்தின் கீழே செயல்படுகின்ற எஸ்எஸ்சி அமைப்பு எம்டிஎஸ் தேர்வுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு. மொத்த காலி பணியிடங்கள் 8326. இந்த 8326 காலி பணியிடங்களை ரெண்டு போஸ்டிங்காக வெளியிட்டிருக்காங்க. இதில் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இந்த போஸ்டிங்க்கு 4887 காலி பணியிடங்களும், கவால்தார் போஸ்டிங்க்கு 3439 காலி பணியிடங்களும் ஒதுக்கியிருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்டிங்க்குமே குறைந்தபட்ச கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பை நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்டிங்கான தேர்வு நீங்கள் கம்ப்யூட்டரில் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த தேர்வு கீழ்கண்ட மொழிகளில் நடக்கும். அந்த மொழிகள் ஹிந்தி, இங்கிலீஷ், அசாமீஸ், பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, கொங்கானி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு, உருது. தமிழ் மொழியில் இந்த தேர்வு நடக்கிறது தமிழ்நாட்டைச் சேர்ந்த தேர்வர்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். இந்த ரெண்டு போஸ்டிங்கான வயது வரம்பு, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இந்த போஸ்டிங்க்கு குறைந்தபட்சம் 18 வயதிலிருந்து அதிகபட்சம் 25 வயதுக்குள்ள இருக்கணும். கவால்தார் போஸ்டிங்க்கு குறைந்தபட்சம் 18 வயதிலிருந்து அதிகபட்சம் 27 வயதுக்குள்ள இருக்கணும். அதே போல் இந்த வயது வரம்பில் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வெளியிட்டிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வயது தளர்வு என்னன்னா, எஸ்சி எஸ்டி பிரிவினை சேர்ந்த கேண்டிடேட்ஸுக்கு 5 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி பிரிவினை சேர்ந்த கேண்டிடேட்ஸுக்கு 3 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸுக்கு 10 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் எஸ்சி எஸ்டி பிரிவினை சேர்ந்தவங்களா இருந்தால் அவங்களுக்கு 15 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் ஓபிசி பிரிவினை சேர்ந்தவராக இருந்தால் 13 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க.
இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள்: ஒரு புகைப்படம், உங்களோட கையொப்பம் தேவைப்படும். ஒரு வெள்ளைத்தாளில் கையெழுத்து போட்டு வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட முகவரியை சரியான முறையில் கொடுக்கறதுக்காக எல்லார்ட்டையும் எளிமையாக இருக்கக்கூடிய ஆதார் அட்டையை ஒரு ஆவணமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுபோக 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் கட்டாயமாக தேவைப்படும். உங்களுடைய ஜாதி சான்றிதழ் தேவைப்படும். நீங்கள் மாற்றுத்திறனாளி இடஒதுக்கீட்டில் விண்ணப்பிக்கிறவங்களா இருந்தால் மாற்றுத்திறனாளிக்கான அடையாள சான்றிதழ் கொண்டு போக வேண்டியிருக்கும். அதுபோக முக்கியமாக இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது மொபைல் நம்பருக்கு கண்டிப்பாக ஓடிபி வருங்கிறதுனால ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணுறது சிறப்பாக இருக்கும். மேலும் எஸ்எஸ்சி தேர்வுக்கு விண்ணப்பதாரரை நேரடியாக லைவ் கேப்சர் ஃபோட்டோ எடுக்க வேண்டியிருக்கிறதுனால விண்ணப்பதாரரே கம்ப்யூட்டர் சென்டருக்கு நேரடியாக போய் விண்ணப்பிக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த தேர்விற்கான விண்ணப்ப கட்டணம் அனைத்து பெண்கள், எஸ்சி, எஸ்டி பிரிவினர், எக்ஸ் சர்வீஸ்மேன், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு தேர்வு கட்டணம் எதுவுமே இல்லை. இவங்களை தவிர்த்து மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு தேர்வு கட்டணம் 100 ரூபாய். இந்த தேர்வு விண்ணப்பிக்கும் போதே விண்ணப்பிச்சு முடிச்ச உடனே நீங்கள் இந்த ஃபீஸ் பேமெண்ட் கட்டி முடிச்சிருக்கணும். இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான இணையதள முகவரி https://ssc.gov.in/home/apply. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி 31/7/2024. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிச்சதுக்கு அப்புறமா தேர்வு கட்டணம் 1/8/2024ஆம் தேதிக்குள்ள செலுத்தி முடிச்சிருக்கணும். இது போலான வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் முக்கியமான தகவல்களை பொதுமக்களாகிய உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான் எங்களோட நோக்கமாக இருக்கு. இது போலான வேலைவாய்ப்பு செய்திகளை பார்த்துட்டு நிறைய பேர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. நல்ல கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணுன்றதான் எங்களோட விருப்பம். தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Padikkattu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.